வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்கள் சுபா குருபரன்.
சுபா குருபரன்.
சுபா குருபரன் அவர்களுடைய புத்தகம் இங்கே இருக்குது, தமிழில் இருக்குது. நாத்து என்ற ஒரு புத்தகத்தை அவ வெளியிட்டிருக்கிறா. அதே புத்தகம் தமிழில், பிரெஞ்சு மொழியில், ஆங்கிலம்.
ஆங்கில மொழியில்.
அக்கா, உங்களுக்கு மூன்று மொழியிலையும் வெளியிட வேண்டிய இந்த ஆசை வந்தது.
நான் புத்தகம் எழுத துவங்கினது காரணமே எங்கட கதை, தமிழோட கதை வந்து வெளியாக்களுக்கு போகணுமன்றது. என்னடா நாங்கள் எங்கட கதைகளை, எங்கட வழிகளை, எங்கட உண்மைகள் எல்லாத்தையும் எங்களுக்குள்ளேயே கதைச்சு கொண்டு எங்களுக்குள்ளேயே இருக்கிறோம். நிறைய வெளியே ஆட்களுக்கு தெரியாது, வெள்ளைக்காரங்களுக்கு தெரியாது. எங்களோட வேலை செய்கிற வேலை இருக்கட்டும், படிக்கிற வேலை இருக்கட்டும், ஒருத்தருக்கும் தெரியாது. 2004ஆம் ஆண்டு இந்த சுனாமி வரைக்கும் நான் இந்த அமைப்புகளோட வேலை செய்யக்கல கொஞ்சம் நிறைய மீடியாக்களையும் நிறைய இந்த மேரியல் அது எல்லாத்துக்கும் போனேன் நான். அப்போ அங்கே போகக்குள்ள வந்து நாங்கள் ஒரு இடத்த ஒரு ஸ்பீச் பண்ணி போட்டு எங்கட இல்லை நாட்டில் இப்படி பிரச்சனை நடக்குது, சண்டை நடக்குது, ஆனால் இந்த சுனாமியாக்கி கூட தமிழ் மக்களுக்கு அந்த அரசாங்கம் உதவி செய்யலை அப்படி இப்படின்னு சொல்லி என்று நான் ஸ்பீச் பண்ணி போட்டு கீழே இறங்கினா கீழே இருக்கிற வெள்ளைக்காரங்கள் கேட்பாங்க, ஓரளவு கூட நாட்டில் சண்டை நடக்குதா, பொக்குவாலா கேர் என்ற ஒரு கேள்வி வரும். அப்போ அது எனக்கு சரியாக பாதிச்சது. இவ்வளோ வருஷமாக இவ்வளோ மக்கள் நாங்கள் இருக்கிறோமே, எங்கட கதை ஒருத்தருக்கும் தெரியலையேன்னுட்டு தான் நான் முடிவெடுத்தினான். சரி, இதை நாங்கள் வெளிமக்களுக்கு கொண்டு வரணுமெண்டு. அப்போ அந்த நேரத்தில் உள்ள ஊடகங்கள் எல்லாம் இருக்கே இல்லை தானே எங்களோட இதுகள். அப்போ அதை எழுத்தால் கொண்டு வந்தால் நல்லதுன்னு சொல்லி போட்டு எழுத துவங்கினான். தமிழில் தான் எழுதினான். எழுதி போட்டு இப்போ வந்து ஃப்ரெஞ்சுலேயும் இங்கிலீஷ்லேயும் ட்ரான்ஸ்லேஷன் செய்தேன்.
இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ காலம் சென்றது இந்த மொழிபெயர்க்கிறதுக்கு?
மொழிபெயர்க்கிறதுக்கு நாள் பெருசாக சொல்லையில், எழுதுறதுக்கு நிறைய நாள் எடுத்து நான். ஏனென்றால் அப்போ என் குழந்தைகள் சின்ன பிள்ளைகளாக இருந்தவன் எழுத துவங்கிக்க, அதை விட நான் வேலை செய்த நான் பொது வேலைகளுக்குள்ள நிறைய இருந்த நான். இப்போ இந்த 2009 வந்த பிறகு எனக்கு இந்த புத்தகத்தை எப்படி முடிக்கிறன்றது தெரியாமல் இருந்தது. சரியான ஒரு கஷ்டமாக இருந்தது. எல்லாம் முடிஞ்சது என்றது முடிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தது. அப்போ அதாலேயே ஒரு கொஞ்சம் வருஷம் எடுத்துட்டேன். உண்மையாக சொல்ல போனால் ஒரு 10 வருஷத்துக்கிட்ட எடுத்தது எனக்கு எழுதுறதுக்கு. என்றால் அது ஒவ்வொரு போஸ் போஸ் எழுதுவேன், இப்போ இது கொஞ்சம் நாளைக்கு விட்டுருவேன், இப்போ எந்த எழுதுவேன், அப்படி அப்படி செய்து முடிக்கிறதுக்கு.
மொழிபெயர்க்கிறதுக்கு நீங்கள் எவ்வளவு செலவழித்திருப்பீங்க?
மொழிபெயர்றதுக்கு செலவழிக்கல. மொழிபெயர்த்து வந்து நான் மொழிபெயர்க்கல. ஏனென்றால் என் ஃப்ரெஞ்ச் வந்து எழுத்து அளவுக்கு சரியாக இருக்குமான்ற ஒரு சந்தேகம் எனக்கு என்றபடியா, ஏன்னா நான் இங்கே வந்து தான் மொழியை பயின்று நான் என்றபடியாக ஜூலியா மாஸ்டர் என்று சொல்லி முந்தி எங்களோட கனகாலமாக பயணித்த மாஸ்டர் ஆள் லியோனில் இருக்கிறார். அவர் தான் எனக்கு மொழிபெயர்த்து தந்தவர். பேருந்து என் ஒரு கிளேரன்னு சொல்லி என் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள், அவர் அதை திருப்பி வாசித்தவர்.
அப்போ நான் நினைக்கிறேன் எங்களோட புத்தகங்களை நாங்கள் தமிழில் எழுதினால் இங்கே மொழிபெயர்க்கிறதுக்கு நாங்கள் அதிக செலவீனம் இல்லாமல் மொழிபெயர்க்கிறதுக்கு நிறைய இளையோரும் மொழி தெரிந்தவர்களும் இருக்கிறார்கள் என்று.
இருக்கிற இல்லை எழுதுறதை அதை விட இப்போ தான் கணக்க நீங்கள் இந்த இன்டர்நெட் வழியாக போனீங்களாண்டாலே மொழிபெயர்க்கிறதுக்கு சச்சிஜிபேட்டு கணக்கு அதிலெல்லாம் இருக்குது.
ChatGPT உட்பட
ஆனால் 100% சச்சிஜிபேட்டையை நம்பக்கூடாது. மொழிபெயர்த்துட்டு இப்போ திருப்பி அதை வாசிச்சு தான் தோணும் பார்க்கணும்.
ப்ரூஃப் பார்க்கறதுக்கு ஒரு மொழி தெரிந்தவர் தேவை.
என்னென்று சொன்னால் எனக்கு முக்கியமாக இருந்தது என் தமிழில் நான் எழுதியக்கில் வந்து ஒரு சாதாரண தமிழ் பேச்சு தமிழ்லாம் நான் புத்தகம் மொழியினான். ஏனென்றால் அதுதான் போய் எல்லாரையும் சேருமண்டு. அப்போ அதே மாதிரி தான் ஃப்ரெஞ்சு மொழியோ இங்கிலீஷ் மொழியிலையோ இருக்கணுமென்றதை நான் விரும்பினான். அப்போ ஃப்ரெஞ்சு மொழியை டிரான்ஸ்லேட் செய்த பிறகு திருப்பி நான் வாசிக்க சில சில விஷயங்கள் எனக்கு எந்த இது விரையிலேன்றீங்களோ அதை நான் கொஞ்சம் திருத்தி செய்தேன் நான். ஆனால் 100% மொழிபெயர்
நீங்கள் இந்த ஒரு இடத்துல ஸ்பீச் பண்ணி போட்டு இறங்கும்போது உங்கள்கிட்ட கேட்டால் தானே இலங்கையில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கா தமிழர்களுக்கு? அது எத்தனையாம் ஆண்டு வரைக்கும் ஆண்டில் இருக்கும்?
2004 சுனாமி 2004 வந்துச்சுதே.
அந்த 2004க்கு முற்பட்ட காலத்தில் இருந்தவங்க இது பற்றி ஒரு அக்கறையும் எடுத்துக்கொள்ள இல்லையா?
இல்லை, என்னென்னு சொல்லி சொன்னால் ஒன்று வந்து நாங்கள் அங்கத்திய தேவை கூட இருந்தது. நாட்டில் வந்து தேவை எங்கட மக்களுடைய தேவை கூட இருந்தது. அந்த தேவையை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய வேலை இங்கே எங்களுக்கு இருந்தது. அப்போ அதில் நாங்கள் கூட ஓடி திரிஞ்ச நாங்கள். ஆனால் நீங்கள் கேட்குறது ஒரு நல்ல கேள்வி தான். என்றால் இங்கே வந்து இந்த எங்களோட இந்த அமைப்புகள் துவங்கினதே, அசோசியேஷன் ஒவ்வொரு ஒரு வீட்டில் துவங்கினதே வந்து
கிட்டத்தட்ட
அந்த வேலையை செய்யணுமென்றதுக்காண்டித்தான்
1985ஆம் ஆண்டு மட்டும் இங்கே ஆரம்ப காலமாக இருக்கும்.
ஆரம்பினது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்போ
இந்த புத்தகத்தில் தமிழ்ச்சோலை ஏன்
85ஆம் ஆண்டில் இருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் நம்மளோட இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு எங்களோட பிரச்சனைகளை பெருசாக வெளிக்காட்டுறதுக்கு ஆட்கள் கிடைக்க இல்லை.
ஆக்கள் கிடைக்கலைன்றது ஒன்று வந்து இப்போ செய்யவே இல்லை என்று ஒட்டு மொத்தமாக சொல்ல இயலாது.
ஆமாம்,
ஆனால் ஒரு விஷயம் வந்து அந்த காலத்தில் வந்து மொழி தெரிஞ்சவர்கள் கணக்கு பேர் இருக்கவும் இல்லை.
இருக்கு.
ஃப்ரெஞ்சு மொழி தெரிஞ்சவர்கள் வந்து இப்போ வந்து எங்களோட பிள்ளைகள் எல்லாருமே மொழி கதைக்கினம் தண்டினம். அந்த காலத்தில் அப்படி இருக்கவும் இல்லை. அதை விட வந்து உண்மையாக அந்த எங்களோட நாங்கள் ஒரு விஷயத்தை எனது துவங்கினோம் என்றது வந்து வழி மாறி போயிட்டுன்றதை நான் சொல்லணும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த நாங்கள் தமிழ்ச்சோலை இந்த அசோசியேஷன் அப்படின்னு துவங்கினதுன்ற காரணம் வந்து ஒன்று இங்கே பிரான்ஸ் மாநிலம் இருக்கிற எங்களோட மக்களுக்கும் உதவி செய்யணும், அதே நேரம் பிரெஞ்சு மக்களுக்கும் எங்களோட கதைகளை எங்களோட பிரச்சனைகளை சொல்லணும்ன்றதும் அந்த வேலை திட்டத்துக்குள்ளே இருந்தது. இப்போ நான் துவக்கத்தில் சொல்ல துவங்கினேன் தமிழ்ச்சோலைன்னு சொல்லி துவங்கினதை வந்து நீங்கள் புத்தகத்தை படித்து பாருங்கோ. என் கணவர் தான் தமிழ்ச்சோலை என்றதை துவங்கினவர். தமிழ்ச்சோலையை எப்போ துவங்கினவர்னு சொல்லி சொன்னால் அவர் ஏரியா செய்தவர். உங்களுக்கு தெரியும், ஏரியா செய்கிறனால் முந்தி வீடு வீடாக போய் ஏரியா செய்கிறது.
உங்களோட கணவரண்டா குருபரன்.
குருபரன். அப்போ அவர் ஏரியா செய்ய நான் கல்யாணம் செய்கிறதுக்கு முதல் அவர் ஏரியா இது செய்த ஒன்றும் கேட்கல. அப்போ அவர் போகைக்குள்ள வந்து பார்த்த விஷயம், இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாரும் இங்கே வளர்கிற பிள்ளைகள் எல்லாரும் வந்து தங்களுக்குள்ள ஃப்ரெஞ்சு கதைக்க துவங்கிட்டினோம். அப்போ அவர் போய் அவன் அம்மா அப்பாவோட கதை அவர் போய் அம்மா அப்பாக்களோட கதைக்க பிள்ளைகள் எல்லாம் ஃப்ரெஞ்சில் கதைக்க துவங்கிட்டினோம். அப்போ அவருக்கு அது கொஞ்சம் பட்டிருக்குது. அவர் இந்த பிள்ளைகளை இப்படியே விட்டால் பிள்ளைகள் தமிழ் மறந்துடும், தமிழ் மொழி மறந்துடும்னுட்டு அவர் என்ன செய்தவருண்டா, சின்ன பிள்ளைகளை தண்டை தமையன்ன்ற பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் இருந்தவை, தண்டை தமையன்ன்ற பிள்ளைகள், அதே மாதிரி அவருடைய அயலுக்குள்ள இருந்த மற்ற மற்ற பிள்ளைகளை ஒரு 10 பிள்ளைகளை கூப்பிட்டு அவர் தமிழை சொல்லிக் கொடுக்க துவங்கினவர். அதே மாதிரி 1-2 ஆசிரியர்களை அவற்றை அண்ணி மச்சாளுன்னு சொல்லி அப்படியான ஆசிரியர்களை ஒரு சின்ன ஸ்டூடியோக்குள்ளே கூப்பிட்டு தமிழ் சொல்லி கொடுக்க துவங்கினவர். அப்படி சொல்லிக் கொடுக்க துவங்கிக்கல பார்த்தா கேள்விப்பட்டு நிறைய பிள்ளைகள் வீட்டுக்குள்ளேயே வந்து படிக்க துவங்கிட்டினோம். அப்போ அவர் ஓகே அப்படி என்றால் நாங்கள் ஒரு அமைப்பு துவங்குவோம், இதுக்கான ஒரு பள்ளிக்கூடம் துவங்குவோம் என்று சொல்லி போட்டுத்தான் அந்த அவர் இருந்த நோசிருக்கோம் இல்லை அவர் இருந்தவர் 93 நோசிருக்கோன்ற இடத்துல அங்கே ஒரு அசோசியேஷன் திறந்து அதுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு தமிழ்ச்சோலை என்று வேற ஏன் பேர் வச்சவர்னு சொல்லி சொன்னால் அந்த பேர் அவர் தான் வச்சவர். காரணம், எங்களோட நாட்டில் செஞ்சோலை என்று சொல்லி ஒரு ஆதரவற்ற பிள்ளைகளுக்கான ஒரு அமைப்பு இருந்தது.
செஞ்சோலையம்.
அப்போ அந்த செஞ்சோலை பிள்ளைகளையும் இங்கே இருக்கிற தமிழ்ச்சோலை பிள்ளைகளையும் ஒன்றிணைக்கணும் என்ற ஒரு ஆசையில தான் செஞ்சோலை என்ன தமிழ்ச்சோலை என்று சொல்லி இங்கே பள்ளிக்கூடங்களுக்கு பெயர் வச்சவர். அப்போ அப்படி வச்சு அந்த அசோசியேஷன் துவங்கிக்க அந்த அசோசியேஷன் வேலை திட்டம் தமிழ் மொழியை கற்பிக்கணும், அதே மாதிரி நான் முதல் சொன்ன மாதிரி எங்கட மக்களுக்கு உதவி செய்யணும், எங்கட கதைகளை வெள்ளைக்காரர்கள் கொண்டு போகணும் என்றது தான் அந்த அமைப்புகளின் ஒரு நோக்கமாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் நோக்கம் எங்கேயோ போய் தமிழ்ச்சோலை தமிழ் பள்ளிக்கூடம் அந்த அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் எல்லாரும் கொடுக்க துவங்கிட்டினம்.
அதுக்கு மேலே நகரையில்
மிச்ச வேலை திட்டங்களை கைவிடப்பட்ட. ஏன்னா இங்கே பிரான்ஸில் இன்றைக்கும் நான் மொழிபெயர்ப்பாளராக போகிறேன். நான் இப்போ பெனேவோலா இப்போ என்ன சொல்கிறது, காசு கண்டியில் நான் உதவிக்காக மொழிபெயர்ப்பாளராக போகிறேன். நான் நிறைய இடங்களுக்கு நிறைய தேவைகள் எங்கட மக்களுக்கு இன்றைக்கும் இருக்குது. அதை செய்ய வேண்டியது இப்படியான அமைப்புகளின் பொறுப்பு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மொழிபெயர்ப்பு மட்டும் இல்லை, மன ரீதியாக கணக்க பெண்கள், ஆண்கள், பிள்ளைகள் பாதிச்சு கொண்டிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் இந்த சமுதாய பிரச்சனைகள் செய்கிறதுக்கு எங்களோட தமிழ் மக்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு அமைப்புகளும் தான் ஒவ்வொரு ஒரு கிராமத்தில் இருக்கிற சின்ன சின்ன இந்த அசோசியேஷனுகளே அமைப்புகளே உதவி செய்ய துவங்கினால் மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பினும் தேவைகள் இருக்குது,
எங்களுடைய பண்பாடும் எங்களுடைய வழிகளும் கடத்தப்படும். வேறு
கடத்தப்படும். அதுதான் ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த புத்தகம் படிக்கிற இளையோர் வந்து என்னோட கூட கேட்குற விஷயம், அண்டி எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, எங்களுடைய அம்மா அப்பாவும் இப்படி தான் பாதிக்கப்பட்டு வந்திருப்பினோம், ஆனால் எங்களுடைய அம்மா அப்பா எங்களுக்கு இதில் எல்லாத்தையும் சொல்ல இல்லை, ரெண்டபடியாக எங்களுக்கு தெரியாது, உங்களோட புத்தகத்தில் வாசித்தபடியாக எங்களுக்கு நாங்கள் அறிகிறோம்ண்டு. அப்போ அப்படி சொல்கிற பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்கிறேன், நான் இன்றைக்கு போய் உங்களுடைய அம்மா அப்பாவை இருத்தி வச்சு கேளுங்கோ, அவேண்ட வழி என்னன்றதை கேளுங்கோ, என்னத்தை கடந்து வந்த வேண்டும் கேளுங்கோண்டு.
கேளுங்க.
ஏனென்றால் அம்மா அப்பா சொல்லாமல் விடுறதுக்கு காரணம் பிள்ளைகளுக்கு தங்கட சுமையில சொல்லக்கூடாது, தங்கட ஹலே கஷ்டங்களை சொல்லக்கூடாது, சொல்லணும்.
நிச்சயமா எங்களோட அடையாளங்கள் என்னன்றதை சொல்ல வேணும்.
ஆனால் அவியல் நினைக்கிறது, நான் நினைக்கிறேன், நான் கெஸ் பண்ணுறதுபடி அம்மா அப்பா சொல்லாமல் விடுறதுக்கு காரணம் பிள்ளைகளை இன்னும் தங்களோட வலியை அவியலுக்கு கடத்தக்கூடாதுண்டு.
நாங்கள் யார்?
ஆனால் உண்மை வந்து நேரமின்மைன்றது இல்லை நான் நினைக்கல.
நேரமின்மையே தான்.
என்ன நாங்கள் எல்லாம் கதைக்கிறோம் தானே பிள்ளைகளோட.
தமிழ்ச்சோலை என்ற ஒன்று தவிர்க்க வேணுமென்றால் இந்த கேள்வியை தவிர்த்து கொள்ளலாம். தமிழ்ச்சோலை என்ற ஒன்று எல்லா இடமும் எல்லா மக்களாலேயும் ஒன்றிணைந்து செயல்படுகிறதா அல்லது தனித்து தனித்து செயல்படுகிறார்களா?
அது உண்மையாக எனக்கு தெரியாது. தமிழ்ச்சோலை ஆரம்பித்ததை விட்ட கதை தான் எனக்கு தெரியும். கொஞ்ச காலமாக நடந்துச்சுது. ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு தமிழ் தலைமை பணியகம் என்று துவங்கிக்கையும் இங்கே தென் பொறுப்பாளராக மனோண்ணா இருந்தவர். அப்போ டிசிசி பொறுப்பாளராக. அப்போ மனோண்ணா தான் தூரநோக்கு பாவனையோடு அவர் நிறைய விஷயங்களை செய்தவர். அவர் தான் ஒருக்கா சொன்னவர்.
விக்டரும் ரோனி மாஸ்டரும் செயல்பட்டவர் நினைக்கிறேன்.
இல்லை, முதல் நான் ஆரம்பத்தை சொல்கிறேன். ஆரம்பத்தில் வந்து தமிழ்ச்சோலை தலைமை பணியகம் துவங்கியக்கில் வந்து மனோண்ணை வந்து ஒரு 7 பேரை செலக்ட் பண்ணி அந்த 7 பேரோட தான் தலைமை பணியகம் துவங்கினது. அந்த 7 பேரில் ஒரு ஆள் நான் தான் ஒரு பெண்ணாக இருந்தேன் நான். அப்போ நான் வயசு குறைஞ்சவாக இருந்தேன் நான், படித்து கொண்டிருந்தேன் நான். அப்போ மனோண்ணை என்ன அதுக்குள்ளே போட்டது காரணம், தமிழ்ச்சோலை புத்தகங்கள் இதுகள் நாங்கள் உருவாக்கி அப்படியான செய்ய துவங்கியங்களை வந்து இங்கத்தியன் படிப்புகள் எப்படி இருக்குது, இங்கத்தியன் சிஸ்டம் என்னதுன்றதை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமென்றதுக்காண்டி தான் என்னை அதுக்குள்ள எடுத்தவர். ஆனால் எனக்கு பெரிய பெரிய வாக்கள்லாம் இருந்தவர். அரவிந்தன் மாஸ்டர், முகுந்தன் அண்ணா, திருவண்ணான்னு சொல்லி ஒரு அருளம்பர மாஸ்டர், வேலர்கள் அண்ணா சொல்லி எல்லாரும் இருந்தவையர். அப்போ அந்த தமிழ் தலைமை பணியை துவங்கி நாங்கள் நல்ல வடிவாக வேலை நடந்தோடு இருந்தது. அதில் நான் இப்போ அது நடக்கிற இல்லைன்னு நான் கேள்விப்படிக்க கவலையாக இருக்குது. ஆனால் அந்த காலம் அது நடந்தது. அவ்வளோ பேரும் வயசுக்கு மூத்தவர்களும் அனுபவத்தில் மூத்தவர்களும். ஆனால் நான் சின்ன பிள்ளை. அவையல் என்ன ஒரு வேலை திட்டம் எடுத்தாலும் என்னட்ட என்ன கருத்து கேட்பினோம், என்னட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது ஓகேயா இல்லையாண்டு எனக்கும் ஒரு முக்கியத்துவம் தந்து கருத்து கேட்டவையில்லைன்னு சொல்லி சொன்னால் அவையலுக்கு நான் பெருசு நீ பெருசுன்ற மன நிலைமை இருக்கையில் அவையலுக்கு வேலை திட்டம் பெருசு, அது எங்களோட மக்களுக்குள்ள போகணும்.
அந்த வசனத்தை இருக்கா திருப்பி சொல்லுங்க.
<laughs> என்ன வசனம்?
நான் பெருசு நீ
நோ, நான் பெருசு நீ பெருசு, பதவி அதுகள் எல்லாத்தையும் அவைய நினைக்கல. அதில் இருந்த எல்லாருமே அதை நினைக்கல. ஏனென்றால் அந்த நேரத்தில் ஒன்று நான் பெண், ரெண்டாவது நான் இளம் பெண், சின்னப்பட்டேன். அப்போ <clears throat> என்னட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கேட்கல, அது ஆரோக்கியமான ஒரு விஷயம் போகணுமென்றதுக்காக தான் அவையில் என்ன கேட்டவையல். அதை நான் இன்றைக்கு நினைக்க
நீங்கள் சின்ன சிறுமியாக இருந்த காலத்தில் செயல்பட்ட நீங்கள் அதே போல இப்பத்திய சிறுவர்கள் செயல்படுகிறார்களா?
எனக்கு இப்போ நான் என் காதுக்கு கேட்கறது படி என்னால் என் புத்தகம் மூலமாக எனக்கு நிறைய இந்த இளைய சமுதாயம் என்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கணும். அப்போ நான் அறிகிறதுபடி அந்த பிள்ளைகள் மூலமாக அறிகிறதுபடி அண்டி எங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் இருக்குது, நாங்கள் சொல்ல வாரோம். ஆனால் பெரியவர்கள் எங்களை கேட்கணும் இல்லை, எங்களில் நம்பிக்கை வைக்கணும் இல்லை, தாங்கள் சொல்கிறத திணிக்கணும், மேலோட்டமாக எங்களை வேலை செய்ய முடியணும். ஆனால் செய்யணும்ன்றது நிறைய இளையோர் என்னட்ட வந்து சொல்கிறது. நான் இப்போ வெளிப்படையாக எல்லாத்தையும் நான் பார்த்து அது சொல்ல இல்லை. எனக்கு இளையோர் வந்து கணக்க பேர் கதைக்கிறத வச்சு நான் சொல்கிறேன், அப்படித்தான் நடக்குது. அது உண்மையாகவும் இருக்கலாம்.
இப்போ இந்த உங்களோட அந்த நாத்து புத்தகத்தின் வரவேற்பு எப்படி இருக்குது?
நாத்து புத்தகம் எனக்கு நல்ல வரவேற்பு வந்திருக்குது. முக்கியமாக ஃப்ரெஞ்சு மொழியில் ரெண்டு கேட்டகோரின்னு பார்க்கலாம். ஃப்ரெஞ்சு மக்கள், ஸ்கூல் பிரின்சிபல்மார், என்ற நிறைய பேட்டிகள் நிறைய இதுகள் வந்து வெள்ளை இனத்தாக்கள் பக்கத்தில் போயிருக்குது. அப்போ ஃப்ரெஞ்ச் ஸ்கூல் பிரின்சிபல்மார், எழுத்தாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் என்னை தேடி தேடி அடித்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி அடுத்த தலைமுறை எங்களோட பிள்ளைகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் தங்களோட கதையை இப்போ தேட துவங்கினோம். எங்களோட அடுத்த பிள்ளைகள், அடுத்த ஜெனரேஷன் வந்து எங்களோட கதையை தேட துவங்கினோம். ஆனால் அவ எல்லாருக்குமே தமிழில் வாசிக்கிற ஆற்றல் இல்லைன்னும் ரெண்டபடியாக ஃப்ரெஞ்சில் ஏதாவது இருக்கான்னு தேடியக்கல எந்த புத்தகம் வருது அதுக்குள்ள என்று சொல்லிட்டு என்னட்ட வந்து சொல்லி முடிக்கிறேன். அப்போ அப்படி கேட்கல வந்து எங்களோட அடுத்த இளைய சமுதாயம் நிறைய பேர் வந்து இந்த ஃப்ரெஞ்சு புத்தகத்தை வாங்கி படித்து பயன்படினோம்னு சொல்லினோம்.
புத்தகம் என்றாக்கள் தான் ஞாபகம் வருது. இப்போ அண்மை காலங்கள்ல எல்லாம் நிறைய புத்தகங்கள் வெளியீடு செய்திருக்கிறாங்க. அப்படியான புத்தகங்கள் எல்லாம் இங்கே இந்த இடத்துல இருக்கா, இங்கே வந்திருக்கா?
அது வந்து நீங்கள் இந்த ஏற்பாட்டாளரை தான் கேட்கணும். என்ன இன்றைக்கு இங்கே இன்வைட் பண்ணினவே
இல்லை, ஏற்பாட்டாளர்கள் முன்கூட்டி அறிவித்திருக்கிறார்களா? உங்கள்கிட்ட இருக்கிற ஆவணங்கள், உங்கள்கிட்ட இருக்கிற புத்தகங்களும் பழமையான விடயங்கள் இருந்தால் இங்கே கொண்டு வந்து இந்த இடத்துல நாங்கள் செய்ய போகிறோம்.
இல்லை, அது நீங்கள் உண்மையாகவே தான் கேட்கணும். ஏன்னா எனக்கு அறிவித்தல் வந்தது, இப்படி சுபாக்கா இன்றைக்கு இப்படி ஒன்று செய்கிறோம், உங்களோட புத்தகத்தை கொண்டு வந்து போடுங்கோண்டு. நான் நல்ல ஒரு விஷயம் பண்ணபடியாக நான் அதே மாதிரி நிறைய ஃப்ரெஞ்சு இந்த சலோன் து லீவ் கண்டு நடக்கிறது அதுக்கு போகிறேன் நான். தமிழ் இது வந்து இன்றைக்கு ரெண்டாம் தடவை தான் நான் தமிழ் ஒரு இதுக்கு வந்திருக்கிறேன். அப்போ எனக்கு எந்த இதை பற்றி மட்டும்தான் தெரியும். அவ ஏற்பாட்டாளரை தான் நீங்கள் அந்த கேள்வி கேட்கணும்.
நன்றி.
நன்றி.
நன்றி அக்கா.
நன்றி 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 உங்களோட
நீங்கள் இன்னும் தொடர்ந்து எழுதுங்கோ, நிறைய இப்படி மொழிபெயருங்கோ. உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
இதுவரை நேரமும் பொறுமையாக பதிலளித்தமைக்கு நன்றி.